ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி சக்தி.
ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சி, ஓம் சக்தியே அருள்மிகு பங்காரு சித்தரே ஓம், ஓம் சக்தியே அருள்மிகு பங்காரு சித்தரே ஓம், ஓம் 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 சக்தி.
சின்னவர் அம்மா அவர்களின் பாதம் பணிந்து அவர்களை கோவை மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இன்றைய தினம் ஒரே நாளில் நமக்காக நான்கு சக்தி பீடங்களின் திருக்குடமுழுக்கு திருக்குடமுழுக்கு விழாவினை சிறப்பாக நடத்தி கொடுத்துள்ளார்கள். இங்கே நம்முடைய வேண்டுதல்களை ஏற்று சமுதாய பணி நிகழ்விற்கும் வருகை தந்துள்ளார்கள். சமுதாய பணியுடன் சேர்த்து நமக்கு ஆன்மீக உணர்வை ஊட்டி வந்த
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
அருள்மிகு அம்மா அவர்களை பற்றி நமது அருள் திரு சின்னவர் அம்மா அவர்களை.
அம்மாவே சரணம் அம்மா. கண்கண்ட தெய்வம் கலியுக அவதாரம் மேல்மருவத்தூர் ஆன்மீக குருநாதர் அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை பணிந்து நமக்காக இங்கே எழுந்தருளியிருக்கின்ற அருள் திரு இளைய தெய்வம் சின்னவர் அம்மா அவர்களின் திருவடிகளை பணிந்து உங்களோடு எனக்கு தெரிந்த சில விஷயங்களை கூற ஆசைப்படுகிறேன். குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று கூறுவார்கள். அதாவது பல இசைக்கருவிகளில் இருந்து வரக்கூடிய இசைதான் சிறந்தது என்று பலரும் நம்புவார்கள். குழந்தைகளின் பேச்சுக்களை கேட்பதற்கு முன்பாக பல இசைக்கருவிகள் வாத்திய கருவிகளில் இருந்து வரும் இசைதான் சிறந்தது என்று நினைப்பார்கள். ஆனால் உலகத்தின் சிறந்த சப்தமாக விளங்குவது குழந்தைகளின் மழலை பேச்சாகும். அப்படி நம்முடைய மழலை பேச்சை பெரும் கருணையோடு கேட்டு அருள் புரியுமாறு பணிவன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய அருள் திரு அம்மா அவர்கள் நமக்காக வாழ்ந்து இன்றைய நிலையில் ஓங்காரத்தில் கலந்து அருட்பெரும் ஜோதி வடிவத்திலே இருந்து நம்மை வழிகாட்டி வருகிறார்கள்.
நமக்கெல்லாம் அம்மாவோட நம்ம அம்மா கிட்ட பேச முடியல, பார்க்க முடியல, பாத பூஜை பண்ண முடியலன்னு ஏக்கங்கள் எவ்வளவோ உண்டு, மனக்கவலைகள் உண்டு. ஆனால் நம்ம சோர்ந்து போயிருக்கிற நேரத்தில் நம்மளெல்லாம் தட்டி எழுப்பி, கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், கவலைப்படாதீங்க, அம்மா நமக்கு கொடுத்த வழிமுறைப்படி நாம் நடக்கணும். குரு வாழ்கன்னு சொன்னால் மட்டும் போகாது, குருநாதர் எதற்காக நம்மிடையே வாழ்ந்தார்களோ, அவங்க வியர்வை துளி எதற்காக செய்து அவங்க எப் எப்படிலாம் வாழ்ந்து நம்ம காமிச்சாங்களோ அதன்படி நமக்காக இங்கே இளைய தெய்வம் அவர்கள் எழுந்தருளி இருந்து நம் கண் முன்னே இன்றைய நிலையில் நமக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பாதம் பணிந்து அவர்களை அருள் திரு அம்மா அவர்கள் எப்பொழுதுமே அவர்கள் மனதில் தனி இடம் உண்டு. அருள் திரு அம்மா அவர்கள் மனம் கவர்ந்த விதமாக இளைஞர்களை ஆன்மீகத்தில் வழிகட வழிநடத்துவது மிக பெரிய சவாலாகும். அந்த சவாலான தொண்டினை பல வருடங்களாக சீரோடும் சிறப்போடும் நடத்தி தந்து எங்களை போன்ற சின்ன நாங்கள் சின்ன குழந்தையா இருந்ததுலேருந்து அவங்கள பார்த்து தான் வளர்ந்துருக்கோம். அவங்க வந்து எப்போவுமே ஒரு கியூ வரிசையில் அவங்க வந்து நின்னாங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நேரமாக இருந்த வரிசை கூட மிக வேகமாக நகர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு ஈடுபாடோடு தொண்டு செய்ய வேண்டும் என்று நான் தானே ஒரு உதாரணமாக இருந்து நமக்காக வாழ்பவர். அதே போல காஞ்சி மகா பெரியவர் என்று சொல்லக்கூடிய மகா பெரியவர் அவர்களும் கூட அருள் திரு சின்னவர் அம்மா அவர்களை பார்த்து நல்ல பிள்ளை, கலையான பிள்ளை என்று சொல்வார்களாம். அப்படி மகா பெரியவர் என்ற அவர் உன்னதமான ஆசையை பெற்று அவர்களுடைய மனமும் கவர்ந்து திருமுருக கிருபானந்த வாரியார் என்ற மகான்.